கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம்னு கம்மாய்க்கு கம்மாய் நின்று நின்று கவட்ட கவட்டையா மூளை வேலை செய்கிற திமுகவினர் பேசுவது இயல்பு. கருத்து கேட்பு அப்படின்னாலே அது எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு சென்னையில கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. எதுக்காக அப்படின்னா, எண்ணூர் அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்கத்திற்காக. ஏற்கனவே நானூற்றி ஐம்பது மெகாவாட் தயாரித்துக்கிட்டு இருந்த ஒரு அனல் மின் நிலையம், அந்த அனல் மின் நிலையம் மூடப்படுது. அதோடைய ஆயுட்காலம் முடிஞ்சிருச்சு. நானூற்றம்பது மெகாவாட் உற்பத்தியை இத்தனை ஆண்டுகளில் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதனால அதை மூட போறாங்க. அந்த மூடுற அணு உலையை மறுபடியும் திறக்கணும்னு தினுசாக திட்டம் போட்ட அரசாங்கம் அறுநூத்தி ஐம்பது மெகாவாட்டுக்கு புதிய மின்சார உற்பத்தியை அனல் மின் நிலையத்தை தொடங்க போறோம், அதுக்காக நான் கருத்து கேட்பு கூட்டமாக டிசம்பர் இருபதாம் தேதி இன்னைக்கு அறிவிச்சிருந்து அதை சென்னையில காமராஜர் அரங்கத்தில் மணலில் இருக்கிற இடத்துல நடத்தினாங்க. அந்த இடத்தில் ஊர்க்காரங்க மட்டும்தான் பேசணும், வெளியூர்ல இருந்து வர்றவங்களாம் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கடுமையான கட்டுப்பாட்டை மைக்க புடுங்கி மன்னாரு நம்ம அண்ணன் கே பி சங்கர் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்லி சொன்னதனுடைய நோக்கம் என்ன, எதனால கே பி சங்கர் அந்த மாதிரி வார்த்தையை சொன்னார்? அவர் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ வேற, திருவொற்றியூர் தொகுதியினுடைய எம்எல்ஏ, அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவர் ஏன் மற்றவங்கெல்லாம் பேசக்கூடாது, ஊர்க்காரன் மட்டும் பேசணும் அப்படின்னு சொன்னதுல என்ன உள்குத்து இருக்கும்? அனைத்துகளுக்கும் அசுரனின் வணக்கம். கே பி சங்கர் திருவொற்றியுடைய சட்டமன்ற உறுப்பினர். ஏற்கனவே பல சர்ச்சையில் அவர் சிக்கியிருக்கிறாரு. ரோடு போடுற கான்ட்ராக்ட்ல ஏதோ பத்து சதவீதம் கமிஷன் கேட்டதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அது உண்மையா பொய்யாங்கிறத அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும். அது இல்லாமல் கட்ட பஞ்சாயத்துகள், கலறுபிடிகள், கொளறுபிடிகள் அதிலெல்லாம் அவர் தலையிடுறாரு, அவர் வந்து ஒரு டான் போல திருவொற்றியூர்ல இருக்காரு அப்படின்னு ஏற்கனவே பல செய்திகள் பல நேரங்களில் வந்திருக்கு. ஆனால் இப்ப சமீப காலமாக ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாக ரொம்ப அமைதியாக கே பி சங்கர் அவர்கள் இருந்தார். கழகத்திலிருந்து கட்சியில் பொறுப்புல இருந்து நீக்கினாங்க, அப்புறம் திருப்பி சேர்த்தாங்க, இப்படி நிறைய இதெல்லாம் நடந்துச்சு. அவர் எம்எல்ஏவாக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கட்சியிலிருந்து நீக்கினாங்க, அப்புறம் திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ அவர் கட்சியில இருக்கிறாரா இல்லை அந்த சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்காங்க அந்த விவாதத்துக்குள்ள நம்ம போக தேவையில்லை. அப்படி கே பி சங்கர் அவர்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் நீங்க வந்து அனல் மின் விரிவாக்கம் வேணுமா வேணாமா அதை பேசணும், அதை வந்து யார் பேசணும் அப்படின்னு கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கு கே பி சங்கருக்கு யார் அனுமதி கொடுத்தது? கே பி சங்கர் என்ன மாவட்ட ஆட்சியரா? கே பி சங்கர் என்ன முதலமைச்சரா? இல்ல உள்துறை அமைச்சரா? இல்ல இந்த நாட்டினுடைய பிரதமரா? குடியரசுத் தலைவரா? இல்ல பெரும் அமைச்சரா? ஒண்ணுமில்ல, ஒரு எம்எல்ஏ, ஒரு சாதாரண எம்எல்ஏ, திருவொற்றியூருடைய எம்எல்ஏ சங்கர். அவரு இந்த ஊருக்காரங்க மட்டும்தான் பேசணும், வேறு வெளியூருக்காரவங்க யாரும் இதுல பேசக்கூடாது, யாரும் இதுல தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. வெளியூர்ல இருந்து அரிசி பருப்பு வேணாங்க, வெளியூர்ல இருந்து தண்ணி வர்றதெல்லாம் வேண்டாங்க, வெளியூர்ல இருந்து இந்த காசு பணம்லாம் வருது அதெல்லாம் வேண்டாங்க, எங்க ஊருக்குள்ளேயே மட்டும்தான் நாங்கள் எல்லாம் பண்ணுவோம், ஐயோ எங்க ஊருக்குள்ள மட்டும்தாங்க நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துப்போம் அப்படின்னு எம்பி சங்கர் அவர்கள் சொல்றதுக்கு தயாரா இருக்காரா? சரி, உங்க ஊருக்குள்ள இருக்கிறவங்க மட்டும் பேசட்டும், சரிங்க எம்பி.
சங்கர் சார், அந்த திருவொற்றியூர் தொகுதியில் கிட்டத்தட்ட நாற்பது தொழிற்சாலைகள் இருக்கு. அந்த நாற்பது தொழிற்சாலைகளில் உங்க ஊர்க்காரங்க மட்டும்தான் வேலை செய்யறாங்கன்னு உத்தரவாதம் கூட யாரும் பேசல. யாரும் பேசுறதுக்கு வேலையே இல்லையானே. ஆனால் நீ ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னே, உனக்கு தெரியாம அங்கே தொழிற்சாலை வராதுன்னு. நாற்பது தொழிற்சாலை எழுபது ஆண்டு காலத்தில் அமைக்கப்பட்டிருக்குண்ணே. திருவொற்றியூரை சுற்றி கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் வாழ்விடமாக வசித்து வர்றாங்கண்ணே. அந்த பத்து லட்சம் மக்களுக்கும் அந்த திருவொற்றியூர் தொகுதிக்குள்ளார அந்த எண்ணூருக்கு உள்ளார தான் நீங்கள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்கன்னு நாக்கு மேலே பல்ல போட்டு பேசிருங்கண்ணே. நாங்கள் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிக்கிறோம்ண்ணே. ஏன் அவர் பேசக்கூடாது, வெளியூர்காரங்க ஏன் வந்து பேசக்கூடாதுன்னு சொன்னாருன்னா, நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு போறாருங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே அங்க அதிகப்படியான ஊப்பிக்கள், யாரு அந்த ஊப்பிக்கள்லாம் எப்படி தெரியுமில, எனக்கு சோறு இருக்கா பிரச்சனை இல்லை, எனக்கு நீர் இருக்கா பிரச்சனை இல்லை, எனக்கு சுவாசிக்க காற்று இருக்கா பிரச்சனை இல்லை, எனக்கு வாழ்வாதாரம் இருக்கா எனக்கு பிரச்சனை இல்லை, என் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. எனக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவா ஒரு குவார்டர் கோழி பிரியாணி, சனிக்கிழமை ஆச்சுன்னா அறிவாலயத்து வாசல்ல கறிக்கஞ்சி, இதுக்காக அலையிற அந்த இரநூறுவா ஊப்பிஸ் இருக்காங்கல்ல, அவங்க படைசூழ அவங்கள நிறைய ஆளுங்களை ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு அதுக்கு சார்பாக, அதாவது எண்ணூறு அனல் மின் நிலையத்துடைய விரிவாக்கம் அறுநூத்தி ஐம்பது மெகாவாட் இந்த அலகு வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு பேசுறதுக்காக வாடகை வாய்கள் அவங்களை பார்த்தாலே தெரியுது. ரெண்டாவது வார்டு கவுன்சிலரு, மூணாவது வார்டு கவுன்சிலர் புருஷன், இந்த புஷ்பா புருஷன், அந்த இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு அல்லக்கைகள் அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு வேலை வாய்ப்புக்கு எங்கெங்க போறது, எப்படி கருத்து கேட்பு கூட்டத்தில் ஏ வேணுமா வேணாமா, வேணும்னா ஏன் வேணும், என்ன காரணத்துக்காக வேணும்? இங்க மின்சார தட்டுப்பாடு இருக்கு, சென்னையில் வந்து சென்னை போன்ற பெருநகரங்களில் மின்சாரம் வந்து அடிக்கடி துண்டிக்கப்படுது. அப்போ மின்சாரம் துண்டிக்கப்படுறதுக்கான காரணம் என்னன்னா மின் தேவை அதிகமாகுது, மின் உற்பத்தி அப்போ அதிகமாகணும், அதுக்காக நாங்கள் அனல் மின் நிலையத்தை கட்டுறோம் அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா சரி. அது நானூற்றம்பது மெகாவாட்டு ஏற்கனவே எடுத்தாச்சு, அது முடிஞ்சிருச்சு, அது அதோடைய ஆயுட்காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ அறுநூத்தி அறுபது மெகாவாட்டாக அதை நீங்கள் வந்து மெருகேத்துறீங்கன்னு அப்படின்னு சொல்றீங்க. ஏற்கனவே அந்த பகுதிகளில் குறிப்பாக ஹெல்த் எனர்ஜி இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அவங்க வந்து ஒரு ஆய்வறிக்கை கொடுக்குறாங்க. அந்த ஆய்வறிக்கைக்கு பின்னாடி வரும் திருவொற்றியூர், காசிமேடு, குருவிமேடு, மீஞ்சூர், ஊரணம்பேடு, செப்பாக்கம், அத்திப்பட்டு, காட்டுக்குப்பம் இந்த பகுதிகளில் ஏற்கனவே மூவாயிரத்தி முந்நூறு மெகாவாட் அளவிற்கு மின்சார உற்பத்தி ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. அது எதுல நடக்குதுன்னா அனல் மின் நிலையத்தில் நடக்குது. நிலக்கரியை எரித்து அதுல இருந்து அனல் மின்சாரம் தயாரித்து மூவாயிரத்தி முந்நூறு மெகாவாட்டை ஏற்கனவே உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மூவாயிரத்தி முந்நூறு மெகாவாட் உற்பத்தி ஒரே இடத்துல ஒரு குறிப்பிட்ட அந்த எண்ணூறு பகுதிக்குள்ள நடக்குதுன்னா நீங்க வேற எங்கேயாவது கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா எனக்கு இங்கே தான் வேணும், அதுவும் அந்த அறுநூத்தி அறுபது மெகாவாட்டு தான் நீங்க வந்து கொண்டு வரணும், அதுல தான் எனக்கு மின்சார தட்டுப்பாடு வேணும், அதுல தான் மின்சாரம் வேணும்னா அதுக்கான முக்கியமான காரணத்தை சொல்லுன்னா வேலை வாய்ப்பு இல்லைங்க அப்படின்றீங்க. வேலை வாய்ப்பு இல்லைன்னா அதுல ஒருத்தர் பேசும்போது, ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் பேசினார், அவர் பேசும்போது சொல்றாரு, வேலை வாய்ப்பை கொடு, இல்ல நீ மாற்ற உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு நீ அதுக்கப்புறம் இதை எதிரு அப்படிங்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு, மாற்று மின் பெருக்கத்துக்கு போகலாம் அப்படின்னு அங்க கூட்டத்துல இருந்து ஒருத்தர் சொல்லும் பொழுது அதை இங்கேயே வந்து சொல்ற, அதை போய் நீ ஆட்சியர்கிட்ட சொல்லு, அவங்க ஆபீஸ்ல இருக்கும்போது போய் சொல்லு, அங்க போய் அரசாங்கத்திட்ட சொல்லு அப்படிங்கிற. அப்ப நீ என்ன வெங்காயத்துக்கு கருத்து சொல்ல வந்த? கருத்துங்கிறது உனக்கு ஒரு கருத்து இருக்குன்னா எதிர்த்தரப்புல அவங்க கருத்தும் ஒன்று இருக்கும். நீங்கள் ஆதரிச்சு பேசுறீங்கன்னா ஒருத்தர் எதிர்த்து பேசுவார். இதை அனுமதிக்க கூடாது. இது அதுக்கு முன்னாடியே இவ்வளவு சண்டை. இதுல அண்ணன் சீமான் வந்துட்டு போயிட்டாரு அப்படின்னா அவர் எப்படி கிளப்பி விட்டு போவாருன்னு ஏற்கனவே அந்த பேனாசிலை விவகாரத்துல இங்க இருக்கிற திமுக உடன்பிறப்புகளுக்கு தெரியும். இன்ன வரைக்கும் பேனாசிலையை வைக்க முடியல. இன்ன வரைக்கும் அவங்க கதறிட்டே தானே இருக்காங்க. சுற்றுச்சூழலுடைய அனுமதி பெறல, அங்கே வந்து கடல்சார் தொல்லியல் ஆய்வுகள் அவங்கள்ட்ட வந்து அனுமதி வாங்கணும், இப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் அண்ணன் ஒரே ஒரு வார்த்தையில ஒரே ஒரு வார்த்தையில போட்டு முடிச்சிட்டாரு. நீ என்னை தாண்டி நீ வச்சு பாடுறா பேனா சிலையை, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சத்தம் போட்டு போனார். அந்த காட்சிகள் இன்னைக்கு கருத்து கேட்பு கூட்டத்துக்கு முன்னாடி கே பி சங்கர் அவர்களுக்கு கட்டாயம் வந்திருக்கும் போல இருக்கு. அது கண்ணு முன்னாடி வந்து போனதுனால தான் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சலசலப்புகள். ஆதரிச்சு பேசுறவங்க வேலை வாய்ப்புங்கிற ஒரு முக்கிய புள்ளியை மட்டும்தான் சொல்றாங்க. எனக்கு சம்பளம் இல்லை. அதுல அந்த வழக்கறிஞர் சொல்லும் பொழுது முதல்ல நான் சோறு திங்கணும், நான் சோறு தின்னு உயிரோட இருந்தால் தான் நான் போராட முடியும், அப்படின்னா எனக்கு வேலை முதல்ல வேணும் அப்படிங்கிறாரு. இது நீங்க எங்கெங்கய்யா போய் கேட்கணும்? ஓட்டு கேட்டு உங்கள்கிட்ட இதே கே பி சங்கர் வரும் பொழுது, உங்களிடத்துல உங்களுடைய தொகுதிக்குள்ள உங்களுடைய முதலமைச்சர் வரும் பொழுது அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கணும். நாற்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கு, ஆனால் எங்க மக்களுக்கு இங்க வேலை வாய்ப்பு கொடுக்கப்படலை, வடமாநிலத்தவனுடைய ஆதிக்கம் இங்க அதிகமா இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய ஆட்சி அதிகாரம் தான், நீங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க. இன்னைக்கு கருத்து கேட்பு கூட்டத்தில் எழுபது விழுக்காடு கேட்கறாங்க. எப்படின்னா, வேலை இப்போ இந்த தொழிற்சாலை வந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு எழுபது விழுக்காட்டு பணிகள் எங்களுக்கு தான் நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். எண்ணூரை சுற்றி இருக்கின்ற, திருவொற்றியூரை சுற்றி இருக்கின்ற இந்த மக்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வேலை வாய்ப்பில் எழுபது சதவீதம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முதன்மை கோரிக்கையாக வைக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது. கேட்கறதும் கேட்கிற, ஏன் எழுபது கேட்கிற, நூறு விழுக்காடு கேளுங்க. எண்ணூர்ல இருக்க மக்கள் மட்டும்தான் பேசணும்னு சொல்றீங்களா, அப்ப நூறு விழுக்காடு கேளுங்க, நூறு விழுக்காடுகளுக்கு வேலை வாய்ப்பை இதுல கொடுங்க அப்படின்னு சொல்வதற்கு யாருமே பேசல. ஏன்னா அரசாங்கம் கொடுக்காதுன்னு தெரியும், அந்த நிறுவனம் கொடுக்காதுன்னு தெரியும். டான்ஜெட்கோ நிறுவனம் இப்ப இந்த விரிவாக்க பணியை தொடங்குவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொடுத்த அந்த ஆய்வறிக்கை, அவங்க வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொடுத்த அனுமதி அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட முடிஞ்சு போயிருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆட்சி காலத்துல மறுபடியும் சுற்றுச்சூழல் அனுமதி கேட்டு அவங்க அனுமதி கேட்குறாங்க. அப்ப அனுமதி கொடுக்குது அதிமுக அரசாங்கம். ஆனா அதிமுக அரசாங்கம் அனுமதி கொடுத்தாலும் அதை செயல்முறைப்படுத்த முடியல, அதை உடனடியாக கொண்டு வர முடியல. அங்க இருக்கிற மக்கள் போராடினாங்க. அன்னைக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற அன்னைக்கு எதிர்கட்சி திமுக அன்னைக்கு இந்த எண்ணூர் விரிவாக்கத்தை கடுமையாக எதிர்த்துச்சு. நீங்க வந்து யாருக்காக உழைக்கிறீங்க, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்க, அங்க கேன்சர் வருது, அங்க புற்றுநோய் வந்து அதிகமாக இருக்குது, குழந்தைகளுக்கு புற்றுநோய் வருது அப்படின்னு பேசுனது முழுக்க இன்னைக்கு எந்த கவுன்சிலர் புருஷன் போய் பேசினாரோ, எந்த கவுன்சிலர் பேசினாரோ, எந்த சட்டமன்ற உறுப்பினர் பேசினாரோ அவங்க தான் அன்னைக்கு எதிர்த்து பேசினாங்க. ஆனா இன்னைக்கு அது வந்தாதான் வேலை வாய்ப்பு. எப்படி எங்கள் உயிரை படிச்சுட்டு, எங்களுடைய சுகாதாரத்தை பறிச்சுட்டு, எங்க சுகாதாரத்தை கெடுத்துட்டு அதுல நீங்க வேலை வாய்ப்பு இது பண்ணுவீங்க, அதில் வந்து நாங்கள் நிறுவனம் கட்டி அதில் வேலை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஏமாற்றுக்கார வேலை. இதை போய் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செய்யலாமா? இதுக்கு தான் கே பி சங்கருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு திருவொற்றியூர் முழுக்க நாங்கள் சுற்றி சுற்றி வந்தோம், எல்லா இடத்துலையும் சொன்னோம், இந்த சங்கருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா அவர் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிடுவாருன்னு. ஆனால் அவரை சட்டமன்ற உறுப்பினராக மாற்றி விட்டுட்டாங்க. இப்போ இந்த விரிவாக்க பணிகளை தொடங்குவதற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அனுமதி மறுபடியும் தேவைப்படுது. நீதிமன்றத்தில் நாடும் பொழுது நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அனுமதி கொடுத்தாங்க, இப்போ கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த ஐந்து ஆண்டுகளில் எவ்வளவோ சுற்றுச்சூழல் மாறுபாடுகள் ஏற்பட்டிருக்கு, அதனால மறுபடியும் சுற்றுச்சூழல் அறிக்கையை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ சுற்றுச்சூழல் அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட இது விரிவாக்கம் வேணுமா வேணாமான்னு கருத்து கேட்ப கூட்டம் நடத்தணும். இது சுற்றுச்சூழல் அமைச்சகம் செய்ய வேண்டிய வேலை, அதை இப்போ செஞ்சிருக்காங்க. இப்போ இதில் மிக முக்கியமாக நாம பார்க்க வேண்டியது, இந்த ஹெல்த் எனர்ஜி இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் உலக சுகாதார நிறுவனம் அவங்க வந்து பாதுகாப்பான அளவுகோல் அப்படின்னு நுண் நுண்துளிகள், அந்த மைக்ரோ இது இருக்குல்ல பர்டிகுலர்ஸ், அந்த micro particular two point five M P M தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க உலக சுகாதார நிறுவனம் கொடுத்துருக்கு. ஆனால் அங்கே குறிப்பாக எண்ணூர், திருவொற்றியூர் இந்த பகுதிகளில் இதை விட எட்டு மடங்கு இந்த பிஎம் வேல்யூ, இந்த மைக்ரோ பார்ட்டிகளுடைய வேல்யூ அதிகமாக இருக்குது, எட்டு மடங்கு அதிகமாக இருக்குன்னு ஆய்வறிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஆய்வறிக்கையின் அடிப்படையில் நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம், நீங்கள் எண்ணூறு விரிவாக்கம் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, அனல் மின் நிலையத்தை திறங்க, திறக்காம போங்க, அங்கே இருக்கிற நாற்பது தொழிற்சாலைகளை நடத்துங்க, நடத்தாமல் போங்க. ஆனால் பிஎம் வேல்யூ, இந்த மைக்ரோ பார்ட்டிகளுடைய பிஎம் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால அங்கு மக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு பகுதியாக அது மாறிக்கிட்டு இருக்கு. அதனால அந்த நிறுவனத்தை எல்லாம் இழுத்து மூடுற போராட்டத்தை அடுத்து முன்னகர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு யோசனை வருது. ஏன்னா உன்ட்ட கிருஷ்ணா கிருஷ்ணா பூ பூ போடு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு இருந்தா நீ பூ போடுற மாதிரி தெரியல. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஏற்கனவே இருக்கிற தொழிற்சாலைகள், ஏற்கனவே இருக்கிற அபாயகரமான தொழிற்சாலைகள், அது அத்தனையும் அந்த எண்ணூர் பகுதியில் இருக்கிறத இழுத்து மூடணும். நீ வேலை வாய்ப்பு எனக்கு கொடுக்க போறதில்ல, எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வட மாநிலத்தவருக்கு இங்கே வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தான் எல்லா வேலையும் செய்கிறீங்க. இங்கே நெய்வேலி பழுப்பு நிலக்கரி எடுக்கிற இடத்துல அங்கே கிட்டத்தட்ட வடவர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே நிலத்தை கொடுத்த எங்களுடைய மக்கள், எங்களுடைய விவசாய நிலத்தை கொடுத்தவங்க இப்போ அதை விரிவாக்கம் பண்ண போகிறேன், நீங்கள் எடுக்க போகிறது இது எல்லாமே எங்களுடைய நிலம் தான். ஆனால் அவர்களுக்கு நீ வேலை வாய்ப்பு கொடுக்கல, நீங்கள் கண்ணெதிர்க்க தெரியுதே இந்த அரசாங்கம் கொடுக்காதுன்னு. அப்போ புதுசாக எண்ணூரில் வர்ற அனல் மின் நிலையத்துக்கு மட்டும் நீ எப்படி வேலை வாய்ப்பு எங்களுக்கு கொடுப்ப? அங்கேயும் கொடுக்க மாட்டேன்னு தெரியும். அப்போ இருக்கிற தொழிற்சாலைகளை நீ இழுத்து மூடு. வேலை வாய்ப்புங்கிறது இதில் மட்டும்தான் இருக்கா? அதில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ரெண்டு மூணு பேர் பேசினாங்க. அவங்க பேசும்பொழுது மிக முக்கியமான வச்சது, ஏன் துறைமுகம் வந்தால் அல்லது இந்த மாதிரி தொழிற்சாலைகள் வந்தால், அதுவும் ஹசார்டஸ் தொழிற்சாலைகள் காற்றுல பரவுச்சுன்னா அது வந்து அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஏற்கனவே அமோனியா வெளியே வந்துச்சுல்ல, கோரமண்டல் நிறுவனத்திலிருந்து அமோனியா வெளியே வந்துச்சு, அதை உங்களால் தடுக்க முடிஞ்சா? இல்லை அந்த நிறுவனத்தை இழுத்து மூட முடிஞ்சா? அதை ஏன் நீங்க செய்யலை?
அப்போ அந்த காற்றுல இந்த இது பரவி நச்சு ஆலைகளாக செயல்படக்கூடிய அந்த தொழிற்சாலைகளை வைத்து தான் நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கணுமா? ஐடி பார்க்கு கட்டுங்கன்னு ஒருத்தர் கேட்டார். சட்டமன்ற உறுப்பினராக கே பி சங்கர் இருக்கார்ல, அவருடைய பதிலாக ஒரு IT company நாங்கள் இங்கே கொண்டு வர்றோம், எண்ணூறு அனல் மின் நிலையம் வேண்டாங்க, IT company உருவாக்குறாங்க. இந்த அப்போ மின்சாரத்துக்கு என்னங்க பண்ணுறது? மின்சாரத்தை நாங்கள் கடலாலேருந்து எடுத்துக்கிறோம், இல்லை காற்றாலிருந்து எடுத்துக்கிறோம், இல்லை சூரிய ஒளியிலேருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு மாற்று மின்பெருக்கத்துக்கு போகிறதுக்கு கே பி சங்கர் தயாராக இருக்காரா? சொல்லுங்க. ஐடி பார்க்கு கட்ட முடியுமா உங்களால்? எண்ணூறு பகுதி மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்க அடித்தட்டு மக்களாக இருக்கிறாங்க, அவங்க பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்தங்கிய மக்களாக இருக்கிறாங்க. அவருடைய பொருளாதாரத்தை அடிப்படையாக காமிச்சு இவர்கள் வாங்கிய கமிஷனுக்கு கல்லா கட்டுவதற்கு, இவங்களுடைய கல்லாப்பட்டி நிரம்புவதற்கு அவங்க வாழ்க்கையோட அவங்களுடைய சுகாதாரத்தோட போய் விளையாடலாமா? அனல் மின் நிலையத்தால் ஏற்கனவே எண்ணூறு பகுதிகளில் கிட்டத்தட்ட சாம்பல் படிவம் அது அப்படியே படிஞ்சு அது ஒரு லேயராகவே மாறிடுச்சு. முழுக்க காற்று முழுக்க நஞ்சு. நீங்கள் எண்ணூறு பகுதிக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியே வந்து பாருங்க, நீங்கள் சாதாரணமாக மற்ற இடங்களில் சுவாசிப்பது போல அந்த இடத்தில் சுவாசிக்க முடியுமா? சென்னைக்குள்ளேயே சுவாசிக்க சுவாசிக்க முடியாது. முழுக்க முழுக்க அங்கே வந்து மாசு அதிகமாயிருச்சு. அப்போ அந்த இடத்துல குறிப்பாக அந்த சாம்பல் ப படிலம் அந்த இடத்துல படர்ந்த இடத்துல நீங்கள் எப்படி சுவாசிக்க முடியும்? அப்புறம் மூச்சு திணறல் வராமல் என்ன பண்ணும்? அந்த மூச்சு திணறல் தான் பின்னாடி கல்லீரல் பிரச்சனையாக மாறுது. அந்த மூச்சு திணறலில் உள்ள போகிற பார்ட்டிகல்ஸ் தான் உள்ள கார்பன் உள்ள போய் அடைஞ்சு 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 அது கேன்சராக மாறுது. இப்படி பல நோய் தொற்றுகளுக்கு இந்த நிறுவனங்கள் காரணமாக இருக்கு. அந்த நிறுவனத்தை இழுத்து மூடுங்க, சுற்றுச்சூழலுக்கு கேடு, மக்களுக்கு கேடு, அங்கே வாழ்கிற மக்களுக்கு அது நஞ்சாக மாறிக்கிட்டு இருக்கு. குடிநீர் நஞ்சாயிருது, நிலத்தடி நஞ்சாயிருது, நிலத்தடி நீர்மட்டம் நஞ்சாயிருது, அங்கே இருக்கிற நிலம் வந்து முழுக்க பாழா போயிருது, மக்கள் வாழவே முடியல. அதை மூடுங்கடான்னா இவங்க வாங்குற கமிஷன்ல இவங்க நல்லா வாழணுங்கிறதுக்காக வாக்கு கொடுத்துட்டோம், நிறுவனத்துக்கு வாக்கு கொடுத்துட்டோம், அதனால வேலை வாய்ப்பு மட்டும்தான் முகாந்திரம். நீ ஒரு காரணம் சொல்ற வேலை வாய்ப்புன்னு, நாங்கள் இவ்வளவு காரணங்கள் சொல்றோம். அங்கே மக்கள் வாழவே முடியாது, அங்கே வந்து நஞ்சாயிருச்சு, காற்று நஞ்சாயிருச்சு, குடிநீர் நஞ்சாயிருச்சு, நிலம் நஞ்சாயிருச்சு, மக்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பும் இல்லை, மக்களுக்கு வந்து அவங்களுக்கு சரியான சுகாதாரம் இல்லை, ஒவ்வொரு வீட்லையும் வந்து அவ்வளவு பாதிப்புகளுக்கு உள்ளாயிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியை இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றோம். ஒன்றும் இல்லை, உனக்கும் வேணாம் எங்களுக்கும் வேண்டாம், நீங்கள் எண்ணூரில் இருக்கவங்க மட்டும்தான் பேசணும் அப்படின்னு இந்த கட்டுப்பாடுகளை போடுவதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க யார் வேணாலும் எந்த திட்டத்துக்கு வேணாலும் ஆதரவாகவும் பேசலாம், யார் வேணாலும் எதிர்ப்பாகவும் பேசலாம். இது கருத்துரிமை. இந்த கருத்துரிமையில தலையிடுற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அப்படி ஒரு சட்ட விதியும் இந்தியாவில் கிடையாது. கருத்து கேட்பு கூட்டத்தில் யார் வேணாலும் பேசலாம். அப்ப கருத்து கேட்பு கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் மிக கடுமையாக இதை விமர்சித்து எழுதிட்டார், பேசிட்டார். உடனே என்ன பண்றாங்க, எவன் எந்திரிச்சு கத்துனானோ, எவன் எந்திரிச்சு உள்ளூர்காரன் தான் பேசணும் அப்படின்னு அப்போ ஆரம்பத்துல இருந்து ஒருத்தன் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தானோ அவனே அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறதை கேட்டு கடைசியில் கை தட்டிட்டு சூப்பர்னு போயிட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியாது. அவனுக்கு நீங்க சொல்லி கூட்டிட்டு வர்றது உனக்கு இரநூறுவா தரண்டா வாடா, காலிலேருந்து இங்கே வரைக்கும் உட்காந்துடுறா, நடுவில் நாம் தமிழ் கட்சியோ சீமானோ இல்லை தமிழக வெற்றி கழகமோ இந்த ஆலைக்கு எதிர்ப்பாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க பேசும் பொழுது, அந்த அனல் மின் நிலையத்துக்கு யார் யாரெல்லாம் எதிர்ப்பாக பேசுகிறாங்களோ அவங்க பேசும் பொழுது நீ கத்து, சத்தம் போடு, பிரச்சனை பண்ணு, அது மட்டும் தான் நீ சொல்லி கூட்டு வர்ற. ஆனால் அவனுக்கு பாடம் எடுத்திருக்காரு எங்க வாத்தி, எங்க அண்ணன் சீமான் அவர்கள்.
உண்மையிலுமே ஒரு சுற்றுச்சூழல் வாத்தியார் போல முழுக்க முழுக்க பாடம் எடுத்தார். பாடம் எடுத்து முடிஞ்ச உடனே அவனே சல்யூட்டை போட்டு போயிட்டான். இப்ப அண்ணன் கே பி சங்கர் மூஞ்சியை போய் எங்க வச்சுப்பாருன்னு தெரியல. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தினுடைய முடிவுல ஆட்சியர்கள் என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம், ஆட்சியாளர்கள் என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் அந்த அனல் மின் நிலையம் அங்கு வருவதை கடுமையாக எதிர்ப்பாங்க. மற்ற கட்சிகள் வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கதா சொல்றாங்க. நிறைய கட்சிகள், அரசியல் கட்சிகள், அதுல குறிப்பாக ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பாக கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. இது சுற்றுச்சூழல் கேடு விளைவிக்கும், இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அந்த அமோ அமோனியா வாயு கசிவு தான். அதை கண்ணெதிர்க்க பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி நடந்தது, அங்கே அனல் மின் நிலையம் வெடிச்சது, இங்கே வெடிச்சது, அதுல பாதிப்பாச்சு, இப்போ இப்போ இதுல வந்து ஹீரோசிமாவில் வெடிச்சது, இதில் வெடிச்சது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கண்ணெதிர்க்க அமோனியா வாயு கசிவை கோரமண்டலத்தை பார்த்துட்டோம். அந்த நிறுவனத்திலிருந்து வெளியே வந்த கசிவுனால அந்த பகுதி மக்கள், எண்ணூர் பகுதி மக்கள் எவ்வளவு பாதிப்புக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறத கண்ணெதிர்க்க பார்த்துட்டு இதை கடந்து போங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் வளர்ச்சிக்கு எதிராக நீங்கள் செயல்படுறீங்க, இந்த அனல் மின் நிலையம் வந்தாதான் வளர்ச்சி அடையும், இந்த அனல் மின் நிலையம் வந்தாதான் உன் வீட்டில் சோறு உழவு வே வேகும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கற்பனையை வந்து மக்கள்கிட்ட மறுபடியும் திணிக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் உண்மையிலுமே அனல் மின் நிலையம் கொண்டு வரணுமா, அந்த எண்ணூர் பகுதி மக்கள் எங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்களா, வீடு வீடா போ. கருத்து கேட்பு கூட்டம்னு நீ ஒரு இடத்துல போட்டு உட்காந்துக்குவ, அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். வீடு வீட்டுக்கு போய் ஓட்டு கேட்க தெரியுதுல்ல, வீடு வீட்டுக்கு போய் உங்க வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குன்னு என்ன தெரியுதுல்ல, அப்படி எண்ணுகின்ற பெருமக்கள், அப்படி ஓட்டுக்கு போய் வீடு வீடு தேடி போய் காசு கொடுக்குற நீங்கள் சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது கவுன்சிலரோ அல்ல யாராவது ஒருத்தர், நீங்க நேராக ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் போய் இந்த எண்ணூறு அனல் நிலையத்தால் ஏற்கனவே உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துச்சு, இனிமேல் அதை கொண்டு வந்தால் உங்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன வழி, இதை கொண்டு வரலாமா வேண்டாமா, உங்களுக்கு வாழ்க்கை தரம் வேணுமா, வாழ்வாதாரம் வேணுமா, இல்லை உங்களுக்கு உயிர் வேணுமா, இல்லை உங்களுக்கு சம்பளம் வேணுமா, இல்லை உங்களுக்கு திங்கிறதுக்கு சோறு வேணுமா, நீர் வேணுமா, அவங்கள்ட்ட போய் கேளு. எல்லா வீட்டுக்கும் வீடு வீட்டுக்கு போய் கேளு, அப்போ தெரியும் உன் வண்டவாளம். மக்கள், அங்கே இருக்கிற மக்கள், வீடுகளில் வாழுகின்ற மக்கள், அந்த பகுதியில் அபாயத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் உயிர் எப்போ போகும்னு தெரியாமல் அபாயத்தில் வாழ்கிற அந்த மக்களுடைய வழி அப்போ தான் உனக்கு தெரியும். நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர், நீங்கள் முதலமைச்சர், நீங்கள் அதிகாரிகள், நீங்கள் அமைச்சர் பெருமக்கள், நீங்கள் வீடை வேற எங்கேயோ வச்சுப்பீங்க, சென்னையில் பெரிய பங்களா கட்டி விட்டுக்குவீங்க. ஆனால் அந்த ஆபத்துக்குள்ள மூச்சு காற்றை சுவாசிக்க முடியாம, புள்ளைக்கு மூச்சு திணறல் எடுத்துச்சுன்னா பக்கத்தில் மருத்துவமனை இல்லாமல், இது எல்லாத்துக்கும் இந்த சுகாதார கேடுக்கெல்லாம் காரணம் இந்த ஆலை தான், இந்த அனல் மின் நிலையம் தான் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பகுதியில் வாழ்றான் பாரு, அவனோட வழி உங்களுக்கெல்லாம் அவ்வளோ எளிதில் புரியாது. நம்மளையும் சொல்லுவாங்க, உனக்கு என்ன, நீ எங்கேயோ உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வீடியோ போடுற, அதனால உனக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்கள் வந்து கடுமையாக வந்து உழைக்கிறோம், இங்கே வாழ்றதுக்கே வழி இல்லை, இங்கே உழைக்கிறதுக்கு வழி இல்லை, இன்ஜினியரிங் படித்தவன் பெரிய பெரிய கிராஜுவேட் படித்தவன்லாம் இன்னைக்கு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு திரியிறான் அப்படின்னு எவனாவது பேசுவான். அதுக்கு காரணம் யாரா? அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு காரணம் இந்த ஆட்சி முறை. இந்த திமுக அதிமுக ரெண்டு பெரும் கட்சி அறுபது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு நாட்டு மக்கள் படித்தார்கள். படித்த பிறகு அவர்களுக்கு வேலை இல்லை. அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வக்கற்ற அந்த ஆட்சியாளரை பற்றி கேள்வி கேட்கணும். பேசுற எங்களை பார்த்து நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. செஞ்சு கொடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறமேட்டு அதை செய்யுங்க, அதுக்கப்புறம் வந்து எதிர்ப்பு தெரிவிங்க. அதுக்கு முதல்ல அதிகாரம் வேணும். அதிகாரம் இருந்து அரசு தான் செய்ய முடியும். இதை மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவது, தற்சார்பு பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, தற்சார்பு பொருளாதாரத்திலேயே ஆலைகளை அமைப்பது, அங்க இருக்கிற நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், இதெல்லாம் அரசாங்கம் தான்டா செய்ய முடியும். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத உங்களுக்கெல்லாம் நாங்கள் அரசியல் சொல்லித்தர வேண்டியது இருக்குன்னு நினைக்கும் போது தான் மனசுக்கு ரொம்ப வலியா இருக்கு.